அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள தமிழ் சொந்தங்களே, ரொம்ப நாளைக்கு பிறகு நான் ஜித்தாக்கு வந்திருக்கேன். மிஸ்டர் நவீன்குமார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு வாரமும் சித்தப்பா பற்றி போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இன்றைக்கி நல்ல வேளை நான் கேம்புக்கு வந்தேன். போன வாரம் வந்து எனக்கு காலையில் அனுப்பிட்டாங்க டெலிவரிக்கு. கஸ்டமர் கலெக்ஷன் மட்டும் நைட்டு பத்து மணி ஆகிட்டு. அதில் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க, பாய் உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியுதுன்னு. ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த மாதிரி ஓட வேண்டி இருக்குது, புரியுதா? இன்னும் சில பத்து நாட்களில் இன்ஷா அல்லாஹ் டிக்கெட்டு விசா எல்லாம் வந்தாச்சு. நான் வந்து இன்னும் பத்து நாட்களில் ஊருக்கு வரக்கூடிய நிலைமையில் இருக்கேன். எல்லோருமே எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரையும் நான் வந்து சந்திப்பேன். மீண்டும் இந்த வீடியோவில் நானும் மூர்த்தியும் தான் சில கருத்துக்களை பேசியிருக்கிறோம். அதையும் கண்டு நீங்கள் நல்லபடியாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தயவு செய்து நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போவோம்.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, என்ன பண்ணுறாருன்னே தெரியல. சாப்பாடுக்கு டைம் ஆயிடுச்சு, மணி ஒன்றரை மணி ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடலை. சலாக்கு போயிட்டு வந்து இந்த வாரம் இங்கிட்டு வந்த ஆள் தான், என்ன பண்ணுறாருன்னே தெரியல. ம் அங்கே இருக்கார், கம்மன்றுங்க. அங்கே ஒரு ஆள் உள்ளே இருக்கார், என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
அம்மாடி என்ன உடம்பு, அங்கங்க பச்சை நரம்பு, ஐ ஒன்னால் பிறந்த உடம்பு.
தலைவரா என்ன பண்ணுறிய?
என்ன வண்டியை கழுவ வந்தேன்.
ஆ ஏங்க இது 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 உங்களுக்கு தேவையில்லாத வேலை இல்லை.
இங்க பாருங்க, நீச்சல் குளத்துக்குள்ள கூட ஐயா இதை அடைச்சிட்டா நான் தான் அடைச்சேன்னு கேமரால பார்த்து சொல்லுவானுங்க. பெரிய ஏற்கனவே எலுமிச்ச பழத்துக்கே நீங்க கேமரா வச்சாலும் இல்லையா?
இல்லை இல்லை, இது இது எதுக்கு தேவையில்லாத வேலை? உங்கள் வேலை. ஆ அதுக்குன்னு ஆள் இருக்குது.
இல்லை என் வேலை இல்லை. ஏன்னா இப்ப தண்ணி கட்டு மறுபடியும் கட்டும்னா தண்ணி கட்டிச்சுன்னா நான் தான் கழுவிட்டு போனேன்னு சொல்லுவானுங்க.
ஆ ஆ சரி, இப்போ எதுக்கு இந்த வேலை பார்க்குறதுக்கு இப்படி ஒரு நல்ல சட்டையை போட்டுக்கிட்டு வேலை பார்த்துட்டீங்களே?
ஆ
என்ன சட்டை?
என்ன நல்ல சட்டை போட்டாரு என்ன?
சட்டை சட்டை எதுக்கு இந்த சட்டையை போட்டிருக்கியா?
ஆமா
வேலை பார்க்கல இந்த சட்டையை போட்டு பண்ணுவாங்க.
மறந்துட்டு.
ஆ
என்ன அதாவது வண்டியில் ஒரு சட்டை இருந்தது, வண்டி அங்கே நிற்குதா, நான் அப்படியே எங்கே பாருங்க பழைய பேண்ட்டு ஷூவை போட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
இருங்க வரேன். அது உண்மையில அதான் இப்போ தண்ணி காட்டுன்னு வைங்களேன், இந்த சட்டை ஃபுல்லாக நாசம் பண்ணிடும், புரியுதா?
ஆ ஆமாம், அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த வேலை உங்களுக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் அந்த வேலையை வேறு பார்த்துக்கிறியா?
ஆனால் எனக்கு தேவையில்லா வேலை இல்லைன்னு இல்லைண்ணே, எவனோ போட்டு போயிட்டான், அவ்வளோ பேப்பரும் பாட்டிலுமா கிடக்கு எடுத்து.
ஆ அது அது உங்களை மாதிரி டிரைவர் தான் போடுறது, வேறு யார் போடுறா?
சரி உங்களுக்கு என்ன வேலை நீங்கள் வந்தீங்க, நீங்கள் அதை சொல்லுங்கள்.
ம்
நான் தானே வேலை செய்கிறேன், உங்களுக்கு என்ன வேலைங்க? நான் கேட்குறதுக்கு நீங்கள் அதை சொல்லுங்கள். இருங்க வரேன்.
சாப்பிட வேணாமா?
சாப்பாடு தானேங்க, வெள்ளிக்கிழமை தானே, இப்போதான் தொழுதுட்டு வந்தேன்.
ஆ ஆ இப்போ நைட்டுக்கு போக வேணாமா?
இருங்க இருங்க வரேன், அவசரப்படாதியா.
எ என்னது
என்ன என்ன மறுபடியும் என்ன குழப்பம்? ஆ என்ன என்ன?
என்னங்க இது? உடம்புறா உடம்புறா ஆயிரக்கான பா பானை மாதிரி இருக்கு, ஓட்ட ஓட்டையா.
ஓ ஓ இதா?
ஆ
ஐயோ, இது பாடி பில்டர்ண்ணே, பாடி பில்டர்.
பா பாடி பில்டரா?
ஆமா.
ஆமாம், வரையில ஒரு பாட்டு ஒன்று பாடிக்கிட்டு இருந்தீங்களே, என்ன பாட்டு அது?
ஆ ஆ அது அம்மாடி என்ன உடம்பு, அங்கங்க பச்சை நரம்பு, ஐம்பொன்னால் செய்த உடம்பு.
வரையில ஒரு பாட்டு ஒன்று பயங்கரமாக பாடிக்கிட்டு இருந்தீங்களே. ஆ ஆ ஆ அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பாட்டு பாடுறியா?
ஐயா, அவன் பொண்ணை பத்தி பாடி இருக்கான், பெண்ணு பெண்ணை பத்தி.
ஆ ஆ சரி, பெண்ணுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
எனக்கு சம்பந்தம் இல்லைண்ணே.
ஆ
அவன் என்ன பாடுறான் தெரியலையா உங்களுக்கு? ஏன்னா உங்களுக்கு ரசனையே இல்லையா?
என்ன
ரசனை இருக்க,
ரசனை எல்லாம் உங்க உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
நான் வண்டி தான் ஓட்டுறேன், எல்லா ரசனையும் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம அட்டைக்கு வச்சு தான் குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அந்த அளவில் போயிடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே பாட்டு பண்ண ஒரு குத்தமா அர்த்தம் இல்லாமல் பாடலைங்க.
ஆ அதெல்லாம் அதான். ஆ என்ன அர்த்தம்?
அம்மாடி என்ன உடம்புன்னு ஒரு பெண்ணை வர்ணிக்கிறான், அங்கங்க பச்சை நரம்புங்கிறான்.
சரி சரி.
புரியுதா?
ஆ
ஐம்பொன்னால் செய்த உடம்பா.
ஆ அதுக்கு என்னது?
பச்சை நரம்புனா என்ன தெரியுமா? என்னன்னு நான் விவரம் இல்லாமல் பாடுவேனா?
ஆ
இங்கே வாங்க, நீங்கள் இப்படி பாருங்க, இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க, இங்கே பாருங்க, என்ன கையில் பச்சை நரம்பு பாருங்க, நல்லா பாருங்க, கிளீனாக பாருங்க, என்ன தெரியுது?
ம் ஆ ஆமாம், பச்சை நரம்பு தெரியுது.
தெரியுதா உங்க வீடியோல?
ஆ ஆமாம் தெரியுது
இந்த இந்த கையை பாருங்க, பச்சை நரம்பு தெரியுதா?
தெரியுது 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 தெரியுது.
நல்லா நல்லா பாருங்க, கிளீனாக பாருங்க, பச்சை நரம்பு. சும்மாவா பாடினா?
ஆ
அதாவது அம்மாடி என்ன உடம்புனா அந்த உடம்பை பார்த்து ரசிக்கிறான்.
ம் ம்
அந்த உடம்பு வெள்ளை உடம்புக்காரங்க, இந்த லேடிஸ் யாராவது இந்த நரம்பெல்லாம் பச்சையாக தெரியும்.
ஆ அப்போ எங்கள் உடம்புலாம் தெரியாது?
புரியுதா? ஐயா, அவன் பாடுன்னு சொல்கிறேன், நீங்கள் வம்புக்கு வராதீங்க.
இல்லை, ஏன் உடம்புலாம் அப்போ கருத்த க அப்போ கருத்த குட்டிக்கே தெரியாது, செவத்த குட்டிக்கு தான் தெரியுமா?
நீங்கள் வேணும்னா சாலம் இதுதான் இறந்து போயிட்டாரு. நீ ஐயோ ஐயோ, ஏன்னா துட்டை கொடுத்து படம் தேட்டரில் பார்க்கும்போது ஏன்னா அவன்கிட்ட போய் கேட்க மாட்டேங்கிறியா? என்னையான உயிர் எடுக்கிறியா?
அதான நீங்கள். சரி, இது ஆயிரக்கண பானைக்கு என்ன அர்த்தம்?
சரி ஓகே, இது பாடி பில்டர்னே,
என்ன பாடி பில்ட்ரு?
பாடி பில்டர்னே.
அது பாடி பில்டர்னா என்ன? ஒன்று இருக்குது பாடி பில்டர் காட்டுறதுக்கு.
ஐயோ, இங்கே வாங்க, நீங்கள்
என்ன இங்கே இங்கே அங்கே மறுபடியும் இங்கே
இங்கே வாங்க, நீங்கள் தேவையில்லா
சோறு சாப்பிட்றது இல்லை, டயத்துக்கு கிளம்புறது இல்லை, ஆயிரக்கண பானை மாதிரி போட்டுக்கிட்டு எங்கேயா போறியா?
தேவையில்லா பிரச்சனை. இங்கே வாங்கண்ணே, இதைத்தானே என்னன்னு கேட்டியா?
ஆ
இங்கே வாங்க, தேவையில்லா பிரச்சனையை பண்ணாதீங்க.
ஆமாம். என்ன வந்து வண்டி திறந்துட்டு இருக்கியா?
இது என்ன பில்டரு?
அது என்ன ம மண் இது இப்போ உள்ளே வரவனோ தடுக்கிற ஒரு லெட்ரு.
என்னதுக்கு ஏசிக்கு தானே?
ஆமாம், ஏசிக்கு உள்ளே உள்ளே போகக்கூடாதுன்னு தடுக்கிறது.
வண்டிக்கு வந்து மண் போயிடக்கூடாதுன்னு தடுக்கிற ஏசி. இங்கே வாங்க,
ஆ
வாங்க இந்த பக்கம், தேவையில்லாத பிரச்சனை பண்றிய. இது உள்ள ஒரு ஃபில்டர் இருக்குமா?
ஆமாம், அது கூலிங்க்கு.
அது எதுக்கு வச்சிருக்கான்? இங்க வாங்க, எப்படி நில்லுங்க.
என்னடா அது
அதாவது இது பேசுமா? நம்ம யாருன்னு தெரியுமா? ஒண்ணு தெரியாது.
பேசாது பேசாது.
அதுக்கு தன்னால வேக்குமா?
ஆ வேர்க்காது.
ஏசிய போட்டா தானே அதுக்கு வந்து மண் ரன்னிங்கில் வந்து இழுக்குது காற்றுல வண்டி போகும்போது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கே ரெண்டு ஃபில்டர் கொடுத்துருக்கானே.
ஆ
இந்த மண்ணு போகாம இருக்கிறதுக்கு தான் இந்த சண்டை. எனக்கு இந்த சட்டை, எனக்கு இந்த பெல்ட்டு. என்ன சிரிக்கிறீ நக்கலா?
சரி, இல்லை இல்லை, உதாரணம் பயங்கரமாக இருக்குல்ல.
ஐயா வண்டியும் அது ஒண்ணுங்க.
ஆ பாடி நீங்களும் ஒன்று.
சிலவனுக்கு தெரியாது இது வண்டியும் இது ஒண்ணு, நம்மளும் ஒண்ணு
ஆ ஓகே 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 ஓகே. அது மண் இழுக்கிற பல்ட்ரி. இது மண்ணை கவர் கவர் பண்ணி வச்சுக்கிறேன்.
பண்ணும்.
உள்ளே உள்ளது ஏசி கூழ் கொடுங்க.
எஸ், இன்னும் இருக்க பத்திலா இது இதுதான் பாடி.
ஆ ஆ
அந்த கூலி அப்படியே பண்ணும். இந்த இது மண்ணு இழுத்து இதை மீறி போகும்போது இது கூல் பண்ணிக்கணும்.
ஆ ஓ, இந்த ஓட்டை ஓட்டையில் காற்று வருது.
ஆ ஏசினே இந்த என்னன்னா நீங்க இவ்வளவு நாளா இப்படி இருக்கிய?
அடா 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 அடா. ஐயா ஐயா, இது தெரியாமல போச்சு எனக்கு.
ஐயோ, நீங்க பதினேழு வருஷமா என் கூட இருந்து இது கூட நீங்க புரிய முடியலண்ணே.
ஆ சரி, நீங்கள் இப்படியே பேசியிருந்தீங்க நீங்கள் அடுத்து வீடியோ எ எடுக்க விடாததுக்கு நான் போயிடுவேன் விறுவிறுன்னு. எனக்கு வேலை கிடக்கு.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வண்டியை பற்றி சொன்னே சொல்லிடுறேன். டைனமோ இருக்கா? செல் மோட்டார் இருக்கா? வேற என்னெல்லாம் இருக்கு? ஏசி மோட்டார் இருக்கா?
எல்லா மோட்டரும் தான் இருக்குது.
எல்லாமே இருக்குல்ல.
ஆ ஆ
கிட்னி இருக்கா? ஃபேட் லிவருங்கிறான், இங்கே இருக்கா?
ஆ
ஒன்று பிரச்சனை ஆகுனா என்ன ஆகும்?
மண்டே போட்டுரும்.
நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்ட முடியாது டைனமோ வேலை செய்யலைன்னா.
ஆ ஆமாம், அதான் மனுஷன் மாதிரி மனுஷன் மாதிரி.
மனுஷனுக்கு ஒத்து போதா? வாட்டர் பம்ப் இருக்கா? சுத்திகரிச்சு பண்ணுதா? கிட்னி சரி பண்ணுதா?
ஆ ஆ இதைத்தான் பல வீடியோவில் சொல்லிட்டு இல்லைங்க.
என்னன்னே நீங்கள்
உசுறு ம மனுஷனும் வண்டி ஒன்றுன்னு உங்கள்கிட்ட.
இந்த விவரம் யாரும் கண்டுபிடிச்சிருக்க முடியாதா?
ஆ நான் கண்டுபிடிச்சிடலாம்.
நான் கேட்குறேன், நீங்கள் இப்போ என்ன வில்லங்கத்துக்கு வந்தீங்களா? என் பாட்டுக்கு நான் வேலையை முடிச்சிருப்பேன்.
இல்லை, இப்போ வந்து ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொன்னியா, வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பணுமா என்ன?
என்ன எதுக்கு நீங்கள் வந்து உயிர் எடுக்கிற? சரி ஓகே, இப்போ இந்த இந்த வேலை முடிஞ்சுதா?
ஆ ஆ முடிஞ்சுச்சு.
வேறு ஏதாவது விவரம் தேவையா?
வேறு ஒன்றும் தேவையில்லை, வாங்க போவோம்.
இல்லை இல்லை ஓகே.
ஆ
இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதோட இதை முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவோம்.
ஆ
அந்த டிஸ்கனெக்ட் கனெக்ட் இருக்குது இல்லையா, அதை மட்டும் காட்டிட்டு நம்ம போயிடலாம்.
வாங்க வாங்க வாங்க. ஆ ஆ ஓ ஓகே Okay okay.
நான் கிளம்பணும்ல, வண்டி லோட் ஆகிட்டு. புரியுதா? Okay நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிச்சு விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.